இப்போ எத்தனாவது நிச்சயம்னு தெரியல. அதனால சாய் தன்சிகாவுடைய வாழ்க்கையிலாவது விஷால் விளையா விளையாடாமல் கணவனாக நடந்து கொள்ள வேண்டும். ஜி கே ரெட்டி சரத்குமாரை வச்சு படம் எடுத்து பல கோடி இழந்தவர். சரத்குமார் மகளை பழிவாங்கி விட்டார். திரைமறைவு வாழ்க்கைகளை தெரிந்து கொண்ட அந்த பெண்ணு, அந்த குடும்ப பெண், ஆ அனிஷாவுடைய குடும்பம், இவரிட இவரிடமிருந்து விலக்கு பெற்றுக்கொண்டு ஓடி போயிடுச்சு.
அனிஷாவின் குடும்பம்,
விஷாலுடைய திரையுலக வாழ்க்கையினுடைய அந்த புறம் பல மர்மங்களை கொண்டு இருக்கு. அனிஷா, வரலட்சுமி பல நடிகைகளுடைய பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலில் சகோதரி சாய் தன்சிகாவும் இணைந்து விடக்கூடாது. ஒரு ஒரு nadigar sangam கட்டுவதற்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நாலு பாலம் போட்டிருக்கலாம் கடலுக்கு அடியில் ஒன்பது வருஷத்துல. இந்த நடிகர் சங்கத்தை வைத்துக்கொண்டு பல கோடி ரூபாய் அதில் முறைகேடு நடந்திருக்கு. இந்த ஊழலுக்கு நடிகர் சங்க தலைவராக இருக்கிற நாசர் உடந்தை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து நடிகர் விஷால் அவர்களுக்கு பிறந்த நாள். காலையில சொல்லியிருந்தாருங்க, பன்னெண்டரை மணிக்கு இல்லை ஒரு மணிக்கு வந்து ஒரு நல்ல செய்தி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவருக்கு எளிமையான முறையில் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இப்போ இந்த விஷயத்தை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கய்யா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, விஷாலப்புக்கு இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள். இந்த நாற்பத்தி எட்டு வயது இளைஞர் சாய் தன்சிகா ஒரு தஞ்சாவூர் தமிழ் பெண்ணை திருமணம் செய்ய போவதாக அறிவித்து அறிவித்திருக்கிறார். இந்த நாற்பத்தி எட்டு வயது இளைஞர், நீங்கள் சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்ய போவதாக இரண்டு பேரும் ஒரு பல வருடங்களுக்கு முன்பு சேர்ந்த பல பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை வெளி உலகத்துக்கு தெரிவித்தார்கள். நீண்ட காலம் அந்த நட்பு தொடர்ந்தது. நட்பா காதலா, காதலா நட்பா அது தெரியல. ஒரு காலகட்டத்தில் இரண்டு பேரும் பிரிந்து போய்விட்டார்கள். யார் மேலுக்கு யார் மீது குற்றம்? நட்பு காதலாக மாறி, காதல் நட்பாக மாறி, இரண்டும் விரோதமாக மாறி போய்விட்டது.
தன்னை பழி வாங்கி விட்டார் விஷால். இப்படி வரலட்சுமி பல இடங்கள்ல, பொது இடங்கள்ல அந்த அம்மா சொல்லிட்டு இருந்து இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல கணவர். இப்போ அந்த அம்மா இவரை விட்டு ஒதுங்கிருச்சு. இந்த நாற்பத்தெட்டு வயது இளைஞர் அதுக்கு பிறகு ஒரு ஆந்திராவில் பெரிய கோடீஸ்வர ரெட்டி குடும்பம், அந்த ரெட்டி குடும்பத்தோடு நிச்சயதார்த்தம் நடந்தது. நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் நடக்கவில்லை. திருமணம் நடக்கலை.
நடக்கவில்லை.
ஏ என்னன்னு விசாரிச்சா அந்த பல கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான அந்த ரெட்டி குடும்பம் இவருடைய பல திரைப்பட உலகத்தை சார்ந்த திரைமறைவு வாழ்க்கைகளை தெரிந்து கொண்ட அந்த பெண்ணு, அந்த குடும்ப பெண் அனிஷாவுடைய குடும்பம் இவரிட இவரிடமிருந்து விலக்கு பெற்றுக்கொண்டு ஓடி போயிடுச்சு.
அனிஷாவின் குடும்பம்.
வேண்டவே வேண்டாம். ஏன்? திரைப்பட நடிகர்களை தாண்டி விஷாலுடைய திரையுலக வாழ்க்கையினுடைய அந்த புறம் பல மர்மங்களை கொண்டு இருக்குன்னு அந்த அனிஷா தெரிந்து நேரடியாக தெரிந்து கொண்ட பிறகு திருமணத்துக்கு ஒத்துக்கல, திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அந்த திருமணமும் நின்று போனது. நின்று போன பிறகு இந்த நாற்பத்தி எட்டு வயது இளைஞர், இதெல்லாமே திரையுலகத்திற்கு வந்து பல வரு வருடங்களில் நடந்த இந்த மர்மமான விஷயங்கள்.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து அவர் எந்த ஒரு திருமண பேச்சையா வந்து சொல்லவே இல்லை.
ஆ
திடீர்னு ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து இவங்களை நான் காதலிக்கிறேன், இவங்களை தான் கரம் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ம் என்ன நடந்ததுன்னா, இந்த சாய் தன்சிகா இந்த அம்மா ஒரு இயற்கையான ஒரு கலைஞர். நீங்கள் அதாவது சண்டை காட்சி, ஸ்போர்ட்ஸ் காட்சி, இதுலாம் அந்த அம்மா ஒரு விற்பனர். ஸ்போர்ட்ஸு சண்டை காட்சிகளை வைத்து அந்த அம்மா ஒரு படம் நடு நடித்து வெளியே வந்தது. இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடி. இதற்காக பல முறை விஷால நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் இந்த கோதாவில் உதவிக்காக சாய் தன்சிகா விஷாலை அணுகிய பொழுது விஷாலுடைய ஆதரவுப்படி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சரி, உதவி செஞ்சிருக்கார், உதவி செய்தவருக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு அந்த அம்மா திருப்பி பல உதவிகளை செஞ்சிருக்கு. படம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக உதவிகள் தான். அப்போ இந்த நட்பு காதலாக மாறுது. இப்போ இப்போ சாய் தன்சிகாவுக்கும் பெரிய ஃபீல்டில் படம் இல்லை, விஷாலுக்கும் படம் இல்லை. இப்போ துப்பறிவாளன்னு ஒரு படம் வந்தது. துப்பறிவாளன் டூ ஒரு படத்தை போய் எடுக்க போகிறேன்னு லண்டனில் போய் கொஞ்ச நாள் இருந்தார். அதில் பணம் பல லட்சம் கோடிகளெல்லாம் நட்டமாக போச்சு. இவரை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள்ட்ட பல கோடியை வாங்கி பல வழக்கு நிலுவையில் இருக்கு ஆ நீங்கள் விஜயை வச்சு படம் எடுக்கிற, ரஜினியை வச்சு படம் எடுக்கிற லைகா சுபாஸ்கரன், இவர் ராஜபக்சாவினுடைய பார்ட்னர், ரத்த கரைபடிந்த பார்ட்னர்.
இவர் மேலே.
இந்த லைகா சுபாஸ்கரன் பிரான்ஸ் அரசால் தேடப்படுகிற குற்றவாளி. அதே போல் ஒரு ஆப்பிரிக்கா நாடு, அந்த நாட்டில் தொலைத்தொடர்புத்துறை ஆரம்பிச்சுட்டு பல கோடி ரூபாய் வரி கட்டாமல் தப்பி ஓடி இப்போ லண்டனில் இருக்கிற இந்த நபர் சுபாஸ்கரன், இவருடைய நிறுவனத்தில் பல கோடி முன்பணம் வாங்கிட்டு நடிச்சு கொடுக்கல ஒரு வழக்கு இப்போ நிலுவையில் இருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தில். விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி தான் இப்போ அவரை காப்பாற்றுது.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தாருங்க சார். அதாவது ஒன்பது வருடங்கள் ஆச்சு இந்த nadigar sangam கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு. ஆக்சுவலி இன்னைக்கு தான் எங்களுக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டியது. ஆனா நான் தான் சாய் தன்ஷிகாட்ட சொல்லிட்டேன், ஒன்பது வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மாசம் இருந்தா கட்டிடத்தை கட்டி முடிச்சிடலாம், அப்புறம் நம்ம திருமணம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணாரு. ஏன் சார் இவருக்கு மட்டும் இவ்வளவு வரைக்கும் அந்த கட்டிடத்தை கட்டி முடிச்ச பிறகுதான் திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன?
இல்லை, அதாவது அது அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு பெரிய வரலாறு இருக்கு. பல மூத்த நடிகர்கள், சங்கரதாச சுவாமிகள், இப்படி கருவடி குப்பம்னு பாண்டிச்சேரி உள்ள நுழையிற பொழுது ஒரு இடுகாடு இருக்கு. அது எனக்கு ஒரு நண்பருடைய மனைவி இறந்துட்டாங்க. அப்போது நான் அந்த கருவடி குப்பம் இடுகாட்டுக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்போது இந்த நடிகர் சங்கத்தினுடைய பிதா மகன் சங்கரதாச சுவாமிகள், அந்த அந்த இடத்துக்கு பேர சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம் தான். அவர் அடக்கம் செய்த இடத்த அந்த காவலாளி எனக்கு காமிச்சான். இப்படி பல பேர் இந்த நாடக உலகத்துக்கு, திரைப்பட உலகத்துக்கு தன்னுடைய உயிரையே கொடுத்துருக்கு.
இப்படிப்பட்ட அந்த நடிகர் சங்கத்தை தான் கட்டி முடிச்ச அப்படிங்கிற பேர் இப்போ அதுலேயே நடிகர் சங்கத்திலையும் சரி தயாரிப்பாளர் சங்கத்திலையும் பல கோடி ரூபாய் அதில் முறைகேடு நடந்திருக்கு.
ஆனா கேட்ட என்ன சொல்ல, நாங்களாம் வந்து ஒன்னா இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு அணியை வந்து நீங்க வெளியே பார்த்துருக்க மாட்டீங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் கூட சண்டை போட்டு போயிருவாங்க, நாங்க ஒன்னா இருந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லாரு சார்.
இல்லைங்க, ஒம்பது வருஷ ஒம்பது வருடம் என்பது ஒரு ஒரு nadigar sangam கட்டுவதற்கு நீங்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நாலு பாலம் போட்டிருக்கலாம் கடலுக்கு அடியில் ஒம்பது வருஷத்தில். பிரான்ஸையும் பிரிட்டனும் இணைக்கக்கூடிய பாலமே ஒன்பது வருஷம் கட்டி முடிச்சிட்டான். இந்த nadigar sangam ஏன் ஒம்பது வருஷம் ஆகுது? இதுக்கு பின்னாடி பல கதைகள் இருக்கு. அப்போ இந்த நடிகர் சங்கத்தை வைத்துக்கொண்டு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் ப பதவியை வைத்துக்கொண்டு விஷாலுடைய அத்தனை தகிடு தத்தங்களும் நீங்கள் திரைப்படம் போலி சி சிடியை ஒழிக்கிறேன்னு பல கோடி ரூபாய் அதிலிருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை. இந்த ஊழலுக்கு நடிகர் சங்க தலைவராக இருக்கிற நாசர் உடந்தை, நாசரு உடந்தை, இதெல்லாம் பல கோடி ரூபாய் எங்கே போச்சுன்னே தெரியல. ஏ போலி திருட்டு விசிடி எப்படி எங்கே ஒழிச்சிங்க? திருட்டு விசிடி வராமல் போச்சா? நீங்கள் ராஜன் பல முறை சண்டை பிடிச்சிருக்காரு திருச்சி திருட்டு விசிடி விற்கிறவங்கட்டையெல்லாம். ஆனால் விஷாலோ நாசரோ எங்கேயும் சண்டை பிடிச்சதாக தகவலே இல்லை. இப்போ சாய் தன்சிகாவுடைய திருமணம் நடக்கட்டும், அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த சாய் தன்சிகாவோடு நீங்கள் கடைசி வரை வாழ வேண்டும் என்பதுதான் ரசிகருடைய விருப்பம்.
அதான் சார், இப்போ அவங்க வந்து நிச்சயத்தை ஆன பிறகு அந்த போட்டோ வந்து எக்ஸ் பேஜ்ல போட்டிருக்காங்க. இப்போ ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா கமெண்ட்ல போடுறாங்க, பாவம் சாய் தன்ஷிகா வந்து அநியாயம் வந்து மாட்டிக்கிட்டியம்மா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிச்சயதார்த்தம் பக்கம் போய் நின்றுச்சு, இப்போ இதுவும் நிக்க போகுது போலயே அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை, நம்ம ஒரு திரு இல்லை இல்லை அதான் அதெல்லாம் முதல்ல சொல்லிட்டேனே.
இல்ல ஏன் விஷால் மேல அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வருது?
அனிஷா, வரலட்சுமி, இப்படி பல நடிகைகளுடைய பட்டியல் இருக்கு, பல நடிகைகளுடைய பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலில் சகோதரி சாய் தன்சிகாவும் இணைந்து விடக்கூடாது என்பதுதான் ரசிகர்களுடைய கவலை, ரசிகர்களுடைய கவலை. இப்போ நாற்பத்தெட்டு வயசாச்சு. இந்த நாற்பத்தெட்டு வயது இளைஞர், ஆ
இளைஞன், அதான் சார் வார்த்தை இளைஞன் இளைஞன் இளைஞன்.
ஆமாம், நாற்பத்தெட்டு வயசுல பேரம்பேத்தியே எடுத்திருப்பான். ஆ இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் வச்சுன்னா இருபத்தி மூணு வயசுல பையன் இருப்பான். அவன் கல்யாணம் ஆனால் அவனுக்கு மூணு வயசுல குழந்தை இருக்கும். பேரம்பேத்தி எடுக்கிற வயசு நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு. இப்போதே அவர் கல்யாணம் பண்ண போகிறார். அது நிச்சயத்தோடு இருக்குது. இப்போ எத்தனாவது நிச்சயம்னு தெரியல. அதனால் சாய் தன்சிகாவுடைய வாழ்க்கையிலாவது விஷால் விளையா விளையாடாமல் ஒரு பொறுப்பான கணவனாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் திரையுலகம் சார்பாக நாம் வேண்டுவது, விரும்புவது. இப்போ பல கோடி ரூபாய் நடிகர் சங்கத்திலையும் காணோம், தயாரிப்ப தயாரிப்பாளர் சங்கத்திலையும் காணோம். இதுக்கெல்லாம் பொறுப்பு விஷால் தான் என்பதுதான் இப்போ nadigar sangam, திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் இவர் மீது வச்சிருக்கிற குற்றச்சாட்டு. லைக்கா சுபாசரனுக்கு பல கோடி கொடுக்கணும், பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நான் உதயநிதிக்கு நண்பன். இந்த கோதாவில் இவர் பல ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் திரைப்பட நடிகர் சங்கத்தை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை. ஆந்திராவிலிருந்து ரெட்டியை இறக்குமதி பண்ணியிருக்காரு சிவகுமார் குடும்பம். சிவகுமார் குடும்பம் ஆந்திரா ரெட்டிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் நாசர் எல்லாம் இப்போ இதெல்லாம் இந்த நடிகர் சங்கத்தையும் காப்பாற்ற வேண்டும், தயாரிப்பாளர் சங்கத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
சார், என்னோட கடைசி கேள்விங்க சார். இப்போ விஷால் அவர்களோட அப்பா ஜி கே ரெட்டி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க சார். என்னன்னா, என்னோட மகன் வந்து கட்டிடம் கட்டி முடிச்சப்பதான் திருமணம்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்தை டிசம்பர் மாசத்துக்குள்ள அந்த கட்டிடம் முடிஞ்சிரும், திருமணம் அப்ப நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? டிசம்பர் மாதத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருமா சார்?
இல்லை, அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஜி கே ரெட்டி சரத்குமாரை வச்சு படம் எடுத்து பல கோடி இழந்தவர். அதற்காக சரத்குமார் சரத்குமாரை சரத்குமார் மகளை பழிவாங்கி விட்டார் விஷால் ரெட்டின்னு ஒரு செய்தியே சினிமா துறையில் இருக்கு.
ஏன் Lakshmi Menon கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சில வதந்திங்கெல்லாம் போயிருந்தில்ல சார்?
இல்லைங்க, அது சினிமா நடிகைகளும் நடிகர்களுக்கும் கிசு கிசு வரத்தான் செய்யும். கிசு கிசு இல்லாமல் திரையுலகமே இல்லை. அது யார் காலத்தில்? நீங்கள் பாகவதர் காலத்திலேருந்து கிசு கிசு வருது. அதனால் கிசு கிசு பூரா உண்மையாயிராது. உண்மையானாலும் பல கிசு கிசுவாக போயிருக்கு. அந்த வகையில் ஜி கே ரெட்டி சொல்லுகிற அந்த டிசம்பர் மாத திருமணம் சாய் தன்சிகாவோடு திருமணம் நடக்க வேண்டும், அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதுதான் ரசிகர்களுடைய விருப்பம். அதனால் அந்த திருமணம் நடப்பதற்கு முன்பே நாம் எந்த மாற்று கருத்தையும் பதிவு செய்ய வேண்டாம் என்று ரசிகர்கள் சார்பாக, என் சார்பாகவும் நாம் வேண்டுவது அதுதான்.
நன்றிங்க, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.